ஹாய் வாங்க அண்ணா, செந்தில்குமார் அண்ணா. சொல்லுங்க, சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? பழைய சாப்பாடு, பழைய கஞ்சி, சீனரி வத்தல். கடையில் அஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து சீனரி வத்தல் கூட ஒரு வத்தல் கிடக்கும், மோர் வத்தல். அதை வச்சு கஞ்சி குடிச்சாச்சு. கஞ்சி தான். அந்த கஞ்சி வச்சு ஒரு Videos உம் போட்டு விட்டேன். உண்மையிலே நல்லா இருந்தது பார்க்க. பழைய சாப்பாடு சூப்பராக இருந்தது. போதும் இது போதும், இந்த பிறவியில் வேறொன்னும் வேண்டாமே, போதும் அலமோதும். Good night. Okay okay. இந்த பாட்டுக்கு தான் அந்த பா சாங்கே போட்டிருக்கேன். சாப்பிடும்போது அந்த சாங் எடுத்தேன். இந்த Videos பார்த்துட்டு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு சொல்லுங்கள் செந்தில்குமார் அண்ணா. Super song. சாங்கை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் போட்டதும் காணான்னு. அந்த ப சாங் ரெண்டு சாங் இப்போ போட்டிருக்கேன். எனக்கு பிடிச்சது தான் போட்டிருக்கேன். சரியா? எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரெண்டு சாங்குமே நல்லா இருந்தது. சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டேன். போய் பார்த்துட்டு Videos பார்த்துட்டு கமெண்ட்டும் சேர்த்து பண்ணுங்கள். முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். சரியா? அந்த Videos ஐ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த ரெண்டு சாங்குமே. கொசு அப்புதுப்பா.
வாசலிலே பூசணி பூ வச்சு போட்டேன் வச்சு போட்டேன். பழைய சோறு உண்மையிலே நான் நல்லா இருக்காதுன்னு நினச்சேன்ப்பா. உண்மையிலே நல்லா இருந்தது எனக்கு பழைய சாப்பாடு. ரொ சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுதா, அதனால் நல்லா இருந்தது. சொல்லுங்க மாமா, சொல்லுங்க மாமாவா. ஹாய்ப்பா, வாங்க, எப்படி இருக்கீங்க? சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சாங் சூப்பர். பார்த்துட்டு Videos பாருங்கள். Videos பார்த்துட்டு வீடியோஸில் லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் இருக்கும். சாப்பிடும் போது தான் அந்த சாங்கை எடுத்தேன். முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் இருக்கவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சரியா? வேர்க்குதுப்பா. ஆனால் தங்கக்கம்மல் உள்ள மகிமை, தங்கக்கம்மல் கூட அந்த டிசைன் நல்லா இல்லைப்பா. இது பாருங்க, வெறும் நாற்பது ரூபா தான், அழகாக இருக்குது designs. All super video. Super வீடியோவை பார்த்தீங்களா? நல்லா இருக்கா? முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள், சரியா? ஒம்பது பேர் இருக்கீங்க சைலண்டாக வாட்ச் பண்ணிட்டு. ஒரு அண்ணா மட்டும் பண்ணிட்டு இருக்காரு. நீங்களும் கமெண்ட் பண்ணால் என்னப்பா செய்யுது? ம் ம் போதும் இது போதும், இந்த பிறவியில் வேறொன்றும் வேண்டாமே. போதும் அழபோதும், இந்த கடலில ஆசையில் ஓடாது. வந்து ஒட்டிக்கோ ஒட்டிக்கோ ஒட்டிக்கோ, என்ன கட்டிக்கோ கட்டிக்கோ. உண்மையில எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு அது. வா வா இதயமே ஆகாயம். உங்கள் வீட்டுக்காரர் ஃபோட்டோ அனுப்பு. எதுக்குப்பா என் வீட்டுக்காரர் ஃபோட்டோ? வீட்டுக்காரர் ஃபோட்டோலாம் இதில் அனுப்ப முடியாது, சரியா? வீட்டுக்காரங்களே இதில் வம்புக்கு இழுக்கக்கூடாது. வெளியில் வேலை பார்க்கவங்க நாலு பேர் பார்த்தா அவ்வளோதான். என்னை பண்ணாத பண்ணாதங்கார் வீடியோ, சரியா? அவரோட ஃபோட்டோலாம் இதில் போட மாட்டேன். அதே ஒரு ஃபோட்டோ இருக்குது, அதை தூரடு தூரடுன்னு இருக்காரு, அதை எடுக்கணும் தூர. புரியலையே. சூப்பரா. ஏன்பா எட்டு பேர் இருக்கீங்க, கும்மி அடிச்சிட்டு இருக்கீங்களா? ஒரு அண்ணா மட்டும் கமெண்ட் போட்டுட்டு இருக்காரு. என்னப்பா ஒரு இது வில்லத்தனம். பார்த்து வந்து என்ன காப்பாத்து, குத்தால மலை என் மேல விழ போதாச்சு.
Sorry sorry sorry. ஓ சரி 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 சரி, ஓகேண்ணா ஓகேண்ணா. வெளியில் நல்லா காற்று விழுதுப்பா. வெளியில் உட்காருவோம். சூப்பராக காற்று விழுது. சூப்பரோ சூப்பர். அம்மா வணக்கம் சார். வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொல்லுங்க. கொசு கடிக்குப்பா. எப்படி இருக்கீங்கம்மா? ம் நான் சூப்பராக இருக்கேன் சார். எனக்கு என்ன குறை? ஆல்ரெடி நான் ஃபைன். இந்த மாதிரி சூப்பராக இருக்கேன். உங்கள் நம்பர் அதேவா? இல்லைண்ணா, இல்லை சார், நம்பர் மாற்றிட்டேன். அக்கா வணக்கம் வணக்கம். சூர்யா எப்படி இருக்கீங்க தங்கம்? நல்லா இருக்கீங்களா? நம்பர் மாற்றிட்டேன் சார். சூர்யா ஊருக்கு வந்தாச்சா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரோட்ல பாக்கா வண்டி போகுதுப்பா, சவுண்டு கேக்கு. இல்லை சார், நம்பர் யாருக்கும் கொடுக்கல சார். இந்த நம்பர் வந்து நம்பர் அதுக்கு தான் மாற்றவே செஞ்சேன். ஆமாம், ஏன்னா பழைய நம்பர் வந்து இது இதாகக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி தான் நம்பரை மாற்றிருக்கேன் சார். அக்கா சாப்பிட்டீங்களா அக்கா? ம் சாப்பிட்டேன் தங்கம். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
குத்தால மலை நல்ல இயற்கையான காத்துப்பா, சூப்பராக இருக்குது. உங்கள் ஊர்லலாம் இந்த மாதிரி காற்று இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்க, சரியா? எங்கள் ஊரில் சூப்பராக இருக்குது, அழகான காற்று, சுத்தமான காற்று, அவ்வளோ ஒரு அழகாக வந்துட்டு இருக்கு. கத்தரிக்காய் குழம்பு அக்கா. அப்படியே தங்கம், எனக்கு தர மாட்டீங்களா? இல்லை, யாருக்குமே கொடுக்கல சார். ஆமாம், யாருக்குமே கொடுக்கல. எல்லாருக்கும் எல்லாத்துக்குமே நம்பரை மாற்றிட்டேன், வேற நம்பர். என்ன அழகா இருக்கு காத்து, சவுண்டு கேக்கா? உங்களுக்கு எதுக்கு நம்பரு? இன்ஸ்டா இருக்கீங்களா? ஆமாம், இன்ஸ்டால இருக்கேன் சார். ஆனால் யாருக்கும் ஃபாலோஸும் கொடுக்கல. ஆமாம், ஃபாலோஸ் யாருக்குமே கொடுக்கல. நான் கமெண்ட் போட்டுட்டு இருக்காங்க, அவங்க பாட்டில் போட்டுட்டு இருக்கேன்னு நான் யாருக்கும் ஃபாலோஸே யாருக்கும் கொடுக்கல. குத்தால மலை என் மேல வேல நான் கொடுக்கவா? இல்லை சார், வேண்டாம் சார்.
ஏன்ப்பா சைலண்டாக இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்க. ஹாய், வாங்க வாங்க. எங்கப்பா போனீங்க? ஆளையே காணோம். ஒரு சனம் தூங்கிடுச்சு, ஊத காத்தும் அடிச்சிருச்சு, பாவி மனம் தூங்கலை, அதுவும் ஏனோ புரியலையே. நம்பர் எதுக்குக்கா? நம்பர் தர இல்லைப்பா, நான் யாருக்கும் நம்பர் கொடுக்கல தங்க. நான் நம்பரே மாற்றிட்டேன்ப்பா. யாருக்குமே நம்பர் கொடுக்கல. என் வீட்டு ஃபேமிலிக்கு கூட நம்பர் கொடுக்கல. மாம உதடு பட்டம் அழகான தமிழில் போடுங்கப்பா, தமிழ் தான் தெரியும். சரியா? Videos பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. சூர்யா Videos போட்டிருக்கேன், சப்போர்ட் பண்ணுங்க. தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. சரியா? என்ன சாப்பாடு அக்கா? தங்கம், என்னோட Videos பாரு தங்கம். நான் பழைய சாப்பாடு இப்போ தான் சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு தான் ஒரு வீடியோஸே போட்டேன். போதும் இது போதும், இந்த பிறவியில் வேறொன்னும் வேண்டாமே, மோதும் அலமோதும் நெஞ்ச மனசுல ஆசை தூண்டாதே. அந்த பாட்டு இப்பதான் போட்டேன். சாப்பிட்டு பாருங்க, போய் Videos பாருங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட்டு வீடியோஸை பாருங்க. ஓகே அக்கா, இப்போதான் சாப்பிட்டேன் தங்கம், பழைய சாப்பாடு. அதை அந்த Videos போட்டு சாப்பிட்டேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த சாங். ஏன்னா கேட்டாலும் கிடைக்காத பழைய சாப்பாடு சூப்பராக இருந்தது, நல்லா இருந்தது. சீனரி வத்தல் கடையில் அஞ்சு ரூபா பாக்கெட் வாங்கி அதை வச்சு சாப்பிட்டேன். எல்லோரும் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் வாங்கி சாப்பிடுவாங்க. நான் அஞ்சு ரூபா கொத்தவரங்காய் வத்தல், அதில் ஒரே ஒரு மோர் வத்தல் கிடந்தது, அதை வச்சு சாப்பிட்டேன். சூப்பராக இருந்தது.
மேகம் கருக்குது, மழை வர பாக்குது, வீசி அடிக்குது காத்து, மழை காத்து. கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அக்கா ஊரில் இருக்கேன் அக்கா. அப்படியா, வந்துட்டீங்களா? சரி சரி. ஆறா rathi நலமா? நலம் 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 அறிய அவள் நீ இங்கு சுகமே நான் அங்கு சுகமா. நல்லா இருக்கேன் ஆர்ஆர். பார்த்தாலே தெரியலையா? என்னதான் கஷ்டம் இருந்தாலும் நான் ஜாலியாக தான்ப்பா இருப்பேன். சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பேன். சரியா? சூப்பர் அக்கா. ம், பார்த்துட்டீங்களா? நல்லா இருக்கா? ஆர்ஆர் நீங்களும் அந்த Videos போய் பாருங்க. ஆர்ஆர் சூப்பரா இருக்கு. பார்த்துட்டு கமெண்ட் பண்ணிட்டு ஒரு லைக்கை போட்டுட்டு ஒரு சின்ன கமெண்டை பண்ணிட்டு வாங்களேன். நல்லா தான் இருந்தது. rathi பிறந்த நாள் கேக்கு கேட்டேனே, தெரிகிறதா? ம், நான் கோயிலுக்கே போகல சாமி. அந்த சேலையே இன்னும் கெட்டல சாமி. ம்ஹும்.
தமிழில் கமெண்ட் பண்ணுங்கப்பா. தமிழ் தமிழ் தமிழில் கமெண்ட் பண்ணுங்க. ஏன்பா சிரிக்கீங்க?